السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த காலம் முழுவதும் இந்த உம்மத்தை பற்றிய கவலையிலேயே வாழ்ந்தார்கள். 40வது வயதிலே தான் நபி பட்டம் கிடைத்தது. அதற்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே இருந்த அந்த அனாச்சாரங்கள், தீமைகள், பாவங்கள், மக்களுக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள், அழிச்சாட்டியங்கள், இதையெல்லாம் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலேயே கவலைப்பட்டிருக்கிறார்கள். மக்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அதற்காக கவலைப்பட்டு அந்த மக்களுக்கு ஓடி சென்று உதவி செய்திருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிப்பட்டம் கிடைத்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை பற்றி இன்னும் அதிகமாக கவலைப்பட ஆரம்பித்தார்கள். எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள் என்றால், லஅல்லக பாஹுன் நஃப்ஸக, நபியே அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, அவர்கள் முஃமினாக ஆகவில்லை என்ற காரணத்தினால் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்களை நீங்களே மாய்த்து கொள்வீர்கள் போல் தெரிகிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஆயத்தை இறக்கக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலை இருந்தது.
ஒருத்தர் கவலை வந்துடுச்சுன்னு சொன்னால் அவர் சாப்பிட மாட்டார், தூங்க மாட்டார், உடல் மெலியும், கடைசியிலே அவர் உயிரே கூட அந்த கவலையின் காரணமாக போய்விடும். இதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், நபியே, இந்த மக்கள் குஃப்ரிலும் ஷிர்கிலும் பாவத்திலும் உழன்று கொண்டு ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் அந்த கவலையிலேயே உங்களை நீங்கள் மாய்த்துக் கொள்வீர்கள் போல் தெரிகிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினர் மீது பட்ட கவலையை வெளிப்படுத்தி காட்டுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்லும் பொழுது முத்தவாசில் அல் அஹ்சான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் கவலையுடையவர்களாகவே இருப்பார்கள். எப்போ பார்த்தாலும் ஒரே கவலை, ஒரே சிந்தனை. தாயிமல் ஃபிக்ரா, எந்த நேரமும் சிந்தனை உடையவர்களாகவே இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் கவலை உடையவர்களாகவே, கவலை தோய்ந்தவர்களாகவே இருப்பார்கள். எப்பொழுதும் சிந்தனை உடையவர்களாகவே இருப்பார்கள். லைசத் லஹு ராஹத்துன், அவர்கள் பெரும்பாலும் நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள். நிம்மதி இல்லாம ஏதோ பறிகொடுத்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். லா யதகல்லமு ஃபீ கைரி ஹாஜத்தின், எதுவுமே தேவையில்லாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச மாட்டாங்க. தொவீலு சக்தி, ரொம்ப பெரும்பாலும் அமைதியாகவே இருப்பார்கள், மௌனமாகவே இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே கவலை, இந்த உம்மத்தை பற்றிய கவலை. இந்த உம்மத்து இப்படி இருக்குதே, தவறுகளிலே இருக்கிறதே, பாவத்திலே இருக்குதே அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை பற்றி எந்த நேரம் கவலையுடையவர்களாகவே இருந்தார்கள். தாயிமல் ஃபிக்ரா, இந்த மக்களை எப்படி சரிப்படுத்தி கொண்டு வர்றது, இந்த மக்களை எப்படி கலிமா சொல்லி கொடுத்து முஃமின்களாக ஆக்குறது, இந்த மக்களுக்கு எப்படி நல்ல வழியை போதித்து ஹிதாயத்தை நேர்வழியை பாதையை காண்பித்து இவர்களை எப்படி சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது, மறுமையில் இவர்கள் எப்படி வெற்றியடைய வைப்பது என்ற ஃபிக்ரிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இதனால எப்போ அவங்களுக்கு ஒரு டென்ஷனாகவே இருக்கும், நிம்மதி இல்லாமல் எப்படி இந்த மக்களை சரியான கொண்டு வர்றது, சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது, நல்ல பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுக்கிறது, ஈமான் உறுதியுள்ளவர்களாக ஆக்குவது, நல்ல குணங்களை போதிப்பது, இந்த சிந்தனையிலே இருந்ததுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ராஹத் இல்லாமல் ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்த சஹாபாக்கள் சொல்றாங்க, எந்த நேரம் உம்மத்து உம்மத்து உம்மத்து, எந்த நேரமும் இந்த சமுதாயம், எந்த சமுதாயத்தை எப்படி கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்கிறது, இதே கவலை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹும்ம உம்மத்தி அல்லாஹும்ம உம்மத்தி அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்து, என்னுடைய சமுதாயம், என்னுடைய உம்மத்து, என்னுடைய உம்மத்து அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும், அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். நபியுடைய உள்ளத்தில் கவலை போட்டமும் ரப்பு தான், அந்த நபியை அழுக வச்சதும் அல்லாஹ் தான். இருந்தாலும் நம்ம வீட்டில் குழந்தை பிள்ளைங்க அழுகும், நம்ம தான் அடிச்சிருப்போம், அழுகும். கொஞ்ச நேரம் அழுத பிறகு இப்போ தடையை கொடுத்து ஏன் அழுகிற, யார் அடித்தாங்க? அடித்தது நாம தானே, நாம தான் அடித்தோம். ஆனால் அந்த குழந்தைகிட்ட போய் என்ன கேட்போம், ஏன் அழுகிற, யார் உன்னை அடித்தாங்க? சரி சரி ஒன்று நம்ம அடிச்சிடலாம், திருப்பி அடிச்சிடலாம். எப்படி அந்த குழந்தையை சமாதானப்படுத்துகிறோமோ அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை கவலை போட்டதும் அல்லாஹ் தான், உம்மத்தை பற்றி அள வைத்ததும் அல்லாஹ் தான். இப்போ எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் கூப்பிட்டானா, யா ஜிப்ரீல் இத்ஹப் இலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீலே போங்க, எங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறாங்க, ரப்புக்கு ஆலம், உங்க ரப்புக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் போய் கேளுங்க, ஏன் அழுகிறாங்க எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு மரியாதைக்காக ஒரு கண்ணியத்திற்காக யா ரசூலல்லாஹ் ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்புறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்கள் ஏன் அழுகின்றீர்கள்? அல்லாஹ்வுக்கு தெரியும், இருந்தாலும் உங்களிடத்தில் கேட்டு வர சொன்னான், ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தை பற்றிய ஞாபகம் வந்துடுச்சு. உம்மத்து இப்படி இருக்குது, நாளை மறுமையில் எப்படி இருக்கோ, அவர்கள் சொர்க்கத்திற்கு போவாங்களா நரகத்துக்கு போவாங்களா, அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவார்களா அல்லது சிரமப்படுவார்களா, நரகத்திலே தூக்கி வீசப்படுவார்களா, சிராத்துல் முஸ்தகிம் பாலத்திலே அவர்கள் நிலைமை என்னவாகும், இதையெல்லாம் நினைச்சேன், எனக்கு கவலை வந்துடுச்சு, அழுக வந்துடுச்சு, இதனால தான் நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திலே சொல்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார் அல்லாஹ்விடத்தில் போனாங்க, யா அல்லாஹ் இதுதான் காரணம், உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுவதற்கு இதான் காரணம், உம்மத்தை பற்றிய கவலையில் அழுகிறாங்க, உம்மத்து நாளை மறுமை நாளில் என்ன நிலைமையில் இருக்குமோ அப்படின்னு கவலைப்பட்டு அழுகிறாங்க.
அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லை. அல்லாஹ் திருப்பி அனுப்புனா, ஜிப்ரீலே போய் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லுங்க, இன்னா சனுர்லீக ஃபீ உம்மத்திக்க வலா நசூஉக. நபியே, அல்லாஹ் சொன்னா வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நபியே நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, உங்களுடைய உம்மத்துடைய விஷயத்திலே அல்லாஹ் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்வான். உங்களுடைய உம்மத்துடைய விஷயத்திலே அல்லாஹ் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்வான், உங்களை சிரமப்படுத்த மாட்டான், கவலைக்குள்ளாக்க மாட்டான். அதாவது உங்களுடைய உம்மத்துடைய பாவங்களை மன்னிச்சு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். அவங்களே பாவத்தை மன்னிக்காம நரகத்திற்கு அனுப்பி உங்களை வேதனைப்படுத்த மாட்டான். எல்லாம் சொர்க்கத்துக்கு போறதான் நபியுடைய ஆசை. எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகணும், எல்லாருமே ஹிதாயத்துக்கு வரணும், எல்லாமே கலிமா சொல்லணும், யாரும் குஃப்ரா இருக்கக்கூடாது, யாரும் காஃபிராக இருக்கக்கூடாது. இதான் நபியுடைய கவலையே. இதுதான். எல்லாருமே நல்லவர்களாக மாறிடணும், எல்லாம் சொர்க்கத்திற்குள்ளவர்களாக மாறிடணும். நபியே, உங்களுடைய உம்மத்துடைய விஷயத்திலே உங்களை நாங்கள் திருப்திப்படுத்துவோம், சந்தோஷப்படுத்துவோம், கவலை அடைய செய்ய மாட்டோம். முடிஞ்சிடுச்சு இல்லை. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் எப்பொழுது திருப்தி அடைவேன் தெரியுமா? நான் எப்ப திருப்தி அடைவேன், நான் எப்பொழுது சந்தோஷம் அடைவேன் தெரியுமா? லா அர்லி வாஹிது மின் உம்மத்தி ஃபின்னார். என்னுடைய முழு உம்மத்தும், என்னுடைய முழு உம்மத்தும் நரகத்திலிருந்து விடுதலை அடைந்து சொர்க்கத்திற்கு சென்றால்தான் நான் திருப்தி அடைவேன், நான் பொருந்திக் கொள்வேன், நான் சந்தோஷம் அடைவேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார். அப்போ இந்த உம்மத்தை பற்றிய கவலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்துச்சு. இந்த உம்மத்தை பற்றி கவலை தான். வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, சாப்பாடு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் 2 மாதம் அடுப்பு எரியல. கேட்டாங்க, 2 மாதம் அடுப்பு எரியல, என்னத்தை சாப்பிட்டீங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, 2 கருப்பு பொருட்கள். என்ன கருப்பு பொருள்? பேரிச்சம்பழமும் தண்ணீரும். இந்த 2 தான் 2 மாதம் நாங்கள் சாப்பிட்டது. சமைச்சோ கறியோ மீனோ சோறோ ரொட்டியோ சாப்பிட்டு 2 மாதங்கள் ஆகிறது. அடுப்பு பற்ற வச்சு 2 மாசம் ஆகுது. இந்த 2 மாசத்துல பேரித்தம்பழத்தையும் தண்ணீரையும் குடித்து நாங்கள் காலத்தை ஓட்டி விட்டோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வீட்டில் அடுப்பு எரியலைங்கிற கவலை இல்லை, வீட்டில் அடுப்பு எரியலைங்கிற கவலை இல்லை. இந்த உம்மத்தை எப்படி கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்கிறது? பாவத்தில் மூழ்கி கிடக்குது, அநியாயத்தில் மூழ்கி கிடக்குது, இந்த உம்மத்தை எப்படி கொண்டு போய் நாம் சொர்க்கத்தில் சேர்க்கிறது? இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகத்தான கவலையாக இருந்துச்சு.
ஒரு தடவை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு அழகான உதாரணத்தை சொல்லி சொன்னாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்காக நெருப்பு மூட்டினான். தன்னுடைய தேவைக்காக நெருப்பை மூட்டினான். ஏதோ ஒரு தேவை, நெருப்பை மூட்டினான். அந்த நெருப்புல பூச்சிகள் எல்லாம் வந்து விழ ஆரம்பித்தது. நெருப்பு பார்த்தா என்ன பண்ணும்? அந்த பூச்சிகள் எல்லாம் நெருப்பை பார்த்து வந்து விழ ஆரம்பித்தது. இவன் பார்த்தான், என்னடா இது, நம்முடைய தேவைக்காக நெருப்பை பற்ற வைத்தோம், ஆனால் இந்த பூச்சிகள் எல்லாம் இதில் வந்து விழுகிறதே என்று தன்னுடைய கையிலே என்ன கிடைத்ததோ அதையெல்லாம் எடுத்து விசிற ஆரம்பிச்சான். பூச்சி பக்கத்துக்கு வராம, பூச்சி சாகாம அந்த பூச்சிகளை எல்லாம் நெருப்பை விட்டு அப்புறப்படுத்த பார்த்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் அப்படித்தான், நானும் அப்படித்தான். நீங்கள் எல்லாம் நரக நெருப்பிலே விழுந்து விடாமல் உங்களுடைய இடுப்பை பிடித்து நான் இழுக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்க இடுப்பை பிடிச்சி இழுக்கிறேன், நீங்க நரகத்துக்கு போயிடக்கூடாதே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கவலையோடு சொன்னாங்க, அப்படி நான் இழுத்தோம் என்னையும் மீறிக்கின்னு போய் நீங்க நரகத்தில் விழுந்துடுறீங்க. எவ்வளோ புத்திமதி சொல்றேன், எவ்வளோ அறிவுரைகளை சொல்றேன், எதையும் கேட்க மாட்டீங்க. நான் நரகத்துக்கு தான் போவேன், பாவம் தான் செய்வேன் என்று என்னுடைய புத்திமதிகளை, என்னுடைய அறிவுரைகளை கேட்காமல் நீங்கள் நரகத்திற்கு செல்கின்றீர்கள். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து இழுத்து பார்க்கிறேன், என்னையும் மீறிக்கின்னு நீங்கள் நரகத்துக்கு போறீங்களே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டு சொன்னார்கள். அப்போ இந்த உம்மத்து எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடணும், இந்த உம்மத்து எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடணும். இதுதான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய கவலையாக இருந்துச்சு. பாங்கு ஆரம்ப காலத்தில் பாங்கு இந்த அமைப்பில் இல்லை, பாங்கு இல்லை. ஆரம்ப காலத்தில் தொழுகையுடைய நேரம், தொழுகை கடமையாக்கப்பட்ட உடனே எல்லாம் தொழுகைக்கு வந்துடுவாங்க. நம்மள மாதிரி வாங்க வாங்க வாங்கன்னெலாம் கூப்பிட வேண்டியது இல்லை. தொழுகை கடமையாக்கப்பட்ட ஆரம்ப காலகட்டத்தில் தொழுகைய நேரம் வந்தால் சஹாபாக்கள் மஸ்ஜிதுக்கு வந்துடுவாங்க. இருந்தாலும் ஒரு ஞாபகத்திற்காக ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படிங்கிற ஒரு கவலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தொழுகைக்காக அழைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி வேணும், ஏதாவது ஒரு அமைப்பு முறை இருக்கணும் அப்படின்னு சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை செஞ்சாங்க. வக்து வந்த உடனே மணி அடிக்கலான்னு சில பேர் சொன்னாங்க. இல்லை வேணாம், இதெல்லாம் கிறிஸ்தவர்களுடைய பழக்கம். சில பேர் நெருப்பை மூட்டலாம், கொஞ்சம் விறகு போட்டு நெருப்பு மூட்டா ஒரே தீயும் அந்த சாம்பலும் மேலே பறந்து போச்சுன்னா தொழுகை நேரம் வந்துடுச்சு, பள்ளியாசலுக்கு போகலாம் அப்படின்னு ஞாபகம் வந்துடும்.
இல்லை பெரிய சங்கு ஊதலாம். இதெல்லாம் ஆலோசனைகளாக சொல்லப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதெல்லாம் யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய வழிமுறை, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல மஷ்வராக்கள், பல ஆலோசனைகள் பல பேர் சொன்னாங்க. நீண்ட நேரம் ஆலோசனை சொல்லப்பட்டு எதுவுமே முடிவு ஆகலை. எப்படி தொழுகைக்காக அழைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு வரலை. அன்னைக்கு பொழுது போச்சு, எல்லா சஹாபாக்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இதே சிந்தனையோட ஒரு சஹாபி அப்துல்லாஹ் இப்னு ஜைத் இப்னு அப்து ரப்பிஹி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த சஹாபி வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாம் ஒவ்வொரு ஆலோசனை சொன்னாங்களே, நம்மளால் சொல்ல முடியலையே, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கணுமே. இதே சிந்தனையில் போய் அவர் தூங்குறார். இஷாவுக்கு பிறகு போய் மஸ்ஜிதில் வீட்டில் போய் படுத்துட்டார். மஸ்ஜிதிலேருந்து போய் வீட்டில் படுத்துட்டார். தூக்கத்தில் இவருடைய கவலைக்கு கிடைச்ச பரிசை பாருங்க, எந்த அளவுக்கு இவர் கவலைப்பட்டு இருப்பார். கனவு வருது அப்படின்னு சொன்னால் ஆழ்ந்த சிந்தனையோடு இங்கே அவர் இருந்திருந்தார்னா தூக்கத்தில் அந்த சிந்தனை வரும். சில பேருக்கு கனவுல அப்படியே ஒரு பகலில் என்ன சிந்தனையாக இருக்குதோ அது பெரும்பாலும் கனவுல வரும். அப்போ அந்த சஹாபி போனார். ரொம்ப சிந்தனையோடு படுத்து தூங்கும்போது ஒரு மலக்கு கையில் பெரிய மணி வச்சிருந்தார். கனவுல மனித ரூபத்தில் வந்து ஒரு பெரிய மணி வச்சுக்கிறார். இந்த சஹாபி கனவுல கேட்குறாராம், அந்த மணியை கொடுங்களேன் எனக்கு. இந்த சஹாபி அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அந்த மணியை கொடுங்களேன். அப்போ அந்த மலக்கு கேட்குறார், மனித ரூபத்தில் வந்த மலக்கு கனவுல கேட்குறாரு, இது ஏன் உனக்கு? இந்த சஹாபி சொன்னார், இல்லை இதை வச்சு நான் மணி அடித்து எல்லா தொழுகைக்கு கூப்பிடணும், அதனால் கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லி இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த கனவுல வந்த மலக்கிடத்துல சொல்கிறாங்க. அந்த மலக்கு சொல்கிறாரு, இதை விட சிறந்த முறையை உனக்கு சொல்லி தரட்டுமா? ஆ, சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க. அப்படி அந்த கனவு, அந்த மலக்கு கனவுலேயே சொல்லி கொடுக்கிறார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த பாங்குடைய வாக்கியத்தை அப்படியே கனவுல சொல்லி கொடுக்கிறார். இவர் காலையில் முழிச்சாரு பாருங்க, உடனே ஓடி வந்துட்டார். யா ரசூலல்லாஹ், நான் கனவுல இப்படிப்பட்ட ஒரு வாக்கியத்தை தொழுகைக்கு அழைக்கிறதுக்காக கனவு கண்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுப்பா அப்படின்னாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பாங்க சொல்லி காமிச்சார். ஆ, அருமையான வார்த்தை, இதே நம்ம பாங்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொஞ்சம் குரல் அழகாக இருப்பாங்க. ஆளு கொஞ்சம் மாதிரியா இருந்தாலும் குரல் நல்லா எடுப்பாக அழகாக இருக்கும். சொல்லு அப்துல்லா ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ பிலால் ரலியல்லாஹு அந்த பாங்க சொல்லி கொடு, பிலால் ரலியல்லாஹு பாங்கு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல ஃபஜ்ருடைய பாங்கு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க.
உடனே உமர் ரலியல்லாஹு சரியா சட்டை கூட போடலை, மேலே துண்டு கூட போடலை, ஓடி வராங்க. யாரும் சொல்லலாம், ராத்திரி நானும் கனவிலே இந்த வாக்கியத்தை தான் கேட்டேன். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுதான் உண்மையான பாங்கு, இதை வைத்து நாம் தொழுகைக்காக அழைக்கலாம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த பாங்கு எப்படி வந்துச்சு? இந்த உம்மத்தின் மீது அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு கவலைப்பட்டாங்க. எப்படி தொழுகைக்காக மக்களை அழைக்கிறது? ஒரு கவலையுடைய வெளிப்பாடு அவருடைய கனவின் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்தினான். எப்பெல்லாம் பாங்கை பற்றி வரலாறு படிக்கிறோமோ அப்பெல்லாம் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு வரலாறு ஞாபகத்தில் வரும். அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு கனவுல தான் ஒரு மலக்கு வந்து இந்த பாங்கை சொல்லி கொடுத்தார். இந்த பாங்கை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் போய் சொல்லாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்து கொண்டார்கள். இதுதான் பாங்குடைய வரலாறு. அப்போ அந்த சஹாபிக்கு இந்த எப்படியாவது இந்த பாங்கு நமக்கு ஏதாவது ஒரு சிந்தனை வராதா, நாம இந்த பாங்கிற்கு ஏதாவது உதவி செய்ய மாட்டோமா அப்படிங்கிற கவலையிலோட போய் படுத்தாரு. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அந்த கனவின் மூலமாக அவருடைய கவலையை வெளிப்படுத்தி காட்டினார். நாம உம்மத்தை பற்றி கவலைப்படணும். இந்த உம்மத்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கே, வாலிப பிள்ளைங்கள்லாம் வழி தவறி போய்கிட்டு இருக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ஈமானை விட்டுட்டு எங்கெங்கேயோ போகுதே. ஒரு அம்மா சொல்லுது, எங்கள் ஊரில் 10 பாய் பொண்ணுங்க இருக்குது, யார் கவலைப்படுறது? ஒரு அம்மா சொல்லுதுங்க, எங்கள் ஊரில் மட்டும் 10 பாய் பொண்ணுங்க வந்து இருக்குதான். அந்த அம்மா சந்தோஷமாக சொல்லுது, அவங்க விரதெல்லாம் கரெக்டாக வைப்பாங்க, தலையெல்லாம் துணி போட்டுக்குவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதை பற்றி யாருங்க கவலைப்படுறது? நம்ம கூட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன பிள்ளைங்க தவறி போகுது. நம்ம பிள்ளைங்க அங்கே ஜம்பமாக கூப்பிட்டு வந்துடுறான், கலிமா சொல்லி முஸ்லீம் ஆக்கிட்டேன், பெரிய சாதனையா இது. கவலைப்படணும். உம்மத்தை எங்கேயோ போய்கிட்டு இருக்குது, உம்மத்து எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. இந்த உம்மத்தை பற்றி நாம கொஞ்சம் கூட கவலைப்படலைன்னு சொன்ன நாம என்ன முஃமின்கள், நாம என்ன முஸ்லீம்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரே போகிற அளவுக்கு இந்த உம்மத்தை பற்றி கவலைப்பட்டாங்க. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த உம்மத்து இப்படிலாம் போகுது, இந்த உம்மத்து தொழுகை இல்லாமல் இருக்குது, இந்த உம்மத்து கலிமா தெரியாமல் இருக்குது, இந்த உம்மத்து தீன் தெரியாமல் இருக்குது, அல்லாஹ் ரசூலுடைய மகத்துவம் இந்த உம்மத்துடைய மனசில் இல்லையே, என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கிறோமா? குரானில் ஒரு சூரா இருக்கு, சூரத்து நம்லு, எறும்பு அப்படின்னு ஒரு சூரா. அந்த சூறாவை பார்த்தா 93 ஆயத்துக்கள் கொண்ட ஒரு சூரா. 93 ஆயத்துக்கள், கிட்டத்தட்ட ஒரு அரை ஜுசு அளவுக்குள்ள ஒரு சூரா. அந்த சூரா குர்ஆன்ல 27வது சூரா, சூரத்துன் நம்லு, எறும்பு அப்படிங்கிற அந்த சூறாவுக்கு பேர். ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி அந்த 27வது சூறாவுக்கு பேர் சூரத்துன் நம்லு. அந்த ஆயத்துக்கு வெறும் 93, அந்த சூறாவுக்கு 93 ஆயத்துக்கள் கொண்டது. ஏன் அந்த சூறாவுக்கு எறும்புன்னு பேர் வந்துச்சு? எவ்வளோ வரலாறுகள் அந்த சூறாவில் அல்லாஹ் சொல்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நுபுவத்து கிடைச்சதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். பல்கைஸ் அலைஹிஸ்ஸலாம் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த வரலாறை அல்லாஹ் அதில் சொல்கிறான். இவ்வளோ பல வரலாறுகள் அந்த சூறாவுக்குள்ளே பொதிஞ்சு இருந்தும் ஏன் அந்த சூறாவிற்கு அல்லாஹ் நம்லுன்னு பேர் வச்சான்? அந்த சூறாவில் வரக்கூடிய ஒரு 18வது ஆயத்து, 93 ஆயத்துக்கள் கொண்ட அந்த சூறாவில் 18வது ஆயத்தில் அந்த எறும்பு ஒரு விஷயத்தை சொல்லுது. இந்த எறும்பு ஒரு விஷயத்தை சொல்லுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் படை பட்டாளங்களும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு எறும்பு, அந்த எறும்புக்குரிய தலைமையான எறும்பு, ராணி எறும்புன்னு அல்லாஹ் சொல்றான். ராணி எறும்புன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த எறும்பு சொல்லிச்சான், காலத் நம்லா, அந்த எறும்பு சொல்லிச்சு, யா ஐயுஹன் நம்லு துஹுலு மசாக்கினக்கும், ஓ எறும்புங்களே உள்ள போயிடுங்க, புத்துக்குள்ள போயிடுங்க, வெளியே தெரியாதீங்க, சுலைமானும் அவருடைய படை பட்டாளங்களும் வருது, அவங்க தெரியாம உங்களை மெரிச்சு உங்களை அழிச்சிடக்கூடாது, அதனால உங்களை உயிரை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக உங்களுடைய வீட்டுக்குள்ளே, உங்களுடைய பொந்துக்குள்ளே, உங்களுடைய புத்துக்குள்ளே நீங்கள் போய் அடைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த எறும்பு தன்னுடைய சக எறும்புகளுக்கு எச்சரிக்கை செய்ததாக அந்த 18வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான். அந்த 93 சூரா ஆயத்துக்கள் கொண்ட அந்த சூறாவில் இந்த 18வதுல இவ்வளவுதான் வருது. எந்த ஒரு விஷயம் அல்லாஹ்வுக்கு பிடிச்சி போச்சு. அந்த ஒரு பகுத்தறிவு இல்லாத ஒரு ஜீவன் தன்னுடைய சக கூட்டத்திற்கு, தன்னுடைய மற்ற எறும்புகளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்து, சுலைமானும் சுலைமானுடைய பட்டாளங்களும் வருது, அவங்க தெரியாம உங்களை மிரிச்சு உங்களை சாகடிச்சிடக்கூடாது, அதனால நீங்கள் உங்களை புற்றுக்குள்ள போயிடுங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு செய்ததன் காரணமாக அந்த எறும்பை பற்றி அந்த தலைமையான எறும்பு கவலைப்பட்டதின் காரணமாக அந்த சூறாவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா எறும்பு அப்படிங்கிற பேரை வச்சான். நாமளும் நம்முடைய உம்மத்தை பற்றி கவலைப்படணும், கவலைப்படணும். இந்த உம்மத்து எப்படியாவது அவர்களை சொர்க்கத்திற்கு போயிட மாட்டார்களா, இந்த சிந்தனை நமக்கு வரணுங்க.
இந்த கவலையினால தான் இஸ்லாம் இது வரைக்கும் வந்துச்சு. நீங்களும் நானும் இன்னைக்கு மஸ்ஜிதில் உட்கார்ந்து இருக்கிறோன்னு சொன்னா இந்த கவலை சஹாபாக்கள் முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நல்லடியார்களுடைய அந்த கவலை இன்னைக்கு நான் மஸ்ஜிதில் உட்கார்ந்து இருக்கிறோம். அதனால் நாமளும் கவலைப்படணும், நாமளும் கவலைப்படணும். சாதாரணமான ஒரு எறும்பு அதனுடைய கூட்டத்தை பற்றி கவலைப்பட்டதின் காரணமாக அல்லாஹ் கியாமத் நாள் வரை அதனுடைய வரலாறை யாரெல்லாம் குர்ஆன் ஓதுகின்றார்களோ அதை ஓதக்கூடிய அளவிற்கு ஒரு புனிதமான ஒரு வரலாறாக அல்லாஹ் குர்ஆனிலே பதிந்திருக்கின்றான். இவ்வளோ பெரிய உயர்ந்த சமுதாயம். மனிதர்களை பற்றி நாம் கவலைப்பட்டா அல்லாஹ் நம்மளை எந்த அளவுக்கு சிறப்பாக்கி வைப்பான் யோசிச்சு பாருங்க. அதனால் நாம் நம்முடைய உம்மத்தை பற்றி கவலைப்படணும், சமுதாயத்தை பற்றி கவலைப்படணும். இந்த தொழுகை எப்படி இருக்காங்களே, தீன் இல்லாமல் இருக்கிறாங்களே, எப்படி எப்படியோ போய்கிட்டு இருக்கிறாங்களே, கொஞ்சம் கூட தொழுகை மஸ்ஜிது எந்த தொடர்புமே இல்லாமல் இருக்கிறாங்களே, கவலைப்படணும். சொல்லணும்னா எவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த உம்மத்தை பற்றி கவலைப்படணும்னு சொன்னால் 24 மணி நேரம் போதாது, 24 மணி நேரம் போதாது. அவ்வளோ விஷயங்கள் நம்மளால் முடிஞ்சது. அடுத்தவர்களை பற்றி நாம் கவலைப்படணும். குறைஞ்சபட்சம் அல்லாஹ்வை பற்றி அடுத்தவங்களுக்கு சொல்லுவோம். நம்மளை படைச்சவன் அல்லாஹ் தான், அல்லாஹ்வை தான் நாம் வணங்கணும். நமக்கு கண்ணை கொடுத்தவன், காதை கொடுத்தவன், மூக்கை கொடுத்தவன், பேச கொடுத்தவன், பேச கற்றுக் கொடுத்தவன், பார்க்கக்கூடிய சக்தியை கொடுத்தவன், கேட்கக்கூடிய சக்தியை கொடுத்தவன், இதெல்லாம் வெளியில் எல்லாம் அல்லாஹ் தான். உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஃபேக்ட்ரியே இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம சாப்பிட்றதெல்லாம் எங்கே? சமீபத்தில் நம்ம சொந்தக்காரு ஒரு குழந்தை புள்ள பிறந்த சில மாதங்கள் தான் ஆகுது. அந்த புள்ள மலம் கழிக்கும் பொழுது அப்படியே வெள்ளையாக போகுதான். என்ன அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தைக்கு பித்தப்பை இல்லையா. குழந்தைக்கு எக்ஸ்ரே ஸ்கேனு கேனு எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டாங்க, காட்ட மாட்டேதான். அந்த ஒரு பித்தப்பை இல்லாததுனால சாப்பிட்டது அப்படியே அதே கலரில் வெளியில் வருது. அல்ல உள்ளுக்குள்ள நமக்கு எவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுத்து எந்த அளவுக்கு ஒரு கண்ணியமாக்கி வச்சிருக்காங்கன்னா அல்லாவிட்ட சொல்லணுங்க. சும்மா நாமளாம் வந்துட்டோமா? நமக்குள்ள அல்லாஹ் எவ்வளோ பெரிய சக்திகளை அல்லாஹ் அடக்கி வச்சிருக்கிறான். இதெல்லாம் நாம யோசிக்கணும், அடுத்தவங்களுக்கு சொல்லணும். நம்மளை படைச்சவன் நமக்கு எவ்வளோ பெரிய அருள் செஞ்சு இருக்கிறான், எவ்வளோ பெரிய பாக்கியங்களை கொடுத்து இருக்கிறான். சும்மா நீங்களும் நானும் நம்ம அத்தாவும் அம்மாவும் அதெல்லாம் உருவாக்கிடலை. அல்லாஹ் பார்த்து இந்த மனிதன் இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை அல்லாஹ் செம்மையாக படைத்தான் என்று சொல்றான். அப்படி பார்த்து பார்த்து செஞ்சவன் அல்லாஹ். இதை பற்றி நம்ம அல்லாஹ்வோட மக்களிடத்துல சொல்லணும், அல்லாஹ்வை பற்றி அடியார்களிடத்துல சொல்லணும். அவன் தான் நம்மளை படைச்சவன், அவனை தான் நம்மளை வணங்கணும், அவனை மறந்து இருக்கக்கூடாது.
அப்படின்னு சொல்லி மக்களிடத்தில் சொல்லணும். சொல்ல சொல்ல தான் தீன் வளரும். மக்களுடைய உள்ளத்தில் ஈமானுடைய பிரதிபலிப்பு ஏற்படும், அல்லாஹ்வுடைய சிந்தனை வரும். அப்படியே நாம் தொழுதுட்டு நாம் போயிட்டோம், நாம் நம்ம வேலையை பார்க்குறோம், அடுத்தவர்கள் யார் போய் சொல்கிறது? சஹாபாக்கள் அப்படியே போயிருந்தாங்கன்னு சொன்னால் நம்மக்கிட்ட தீன் வந்திருக்குமா? கலிமா வந்திருக்குமா? வீட்டை விட்டாங்க, உலகத்தை நாட்டை விட்டாங்க, குடும்பத்தை விட்டாங்க, தொழிலை விட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு போகிற இடங்களில் போய் மக்களுக்கு அல்லாஹ் பற்றி சொன்னாங்க. அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய வல்லமை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் இப்படித்தான், அவனுடைய வல்லமை இப்படித்தான், அவன் தான் நமக்கு எல்லாத்தையும் செய்கிறவன் அப்படின்னு புரிந்தார்கள். கலிமா சொல்லி முஸ்லீம் ஆனார்கள். அப்படித்தான் நாமெல்லாம் உட்காந்துருக்கிறோம். அதனால் உம்மத்தை பற்றி கவலைப்படணும், அல்லாஹ்வை பற்றி அடியார் இடத்துல போய் சொல்லணும். இது நம்ம மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கவலை தான் அவர்களுக்கு கடைசி வரைக்கும் இருந்துச்சு. இந்த கவலையை தான் அல்லாஹ் சொல்கிறான், நபியே இந்த மக்கள் எல்லாம் ஈமான் கொல்லவில்லை என்ற காரணத்தினால் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்வீர்கள் போல் தெரிகிறது. லஅல்லக பாஹுன் பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். இவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்வீர் போல் தெரிகிறது. கவலைப்பட்டா என்ன, கடைசியில் உயிர் போயிடும். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை பற்றி கவலைப்பட்டு இருக்கிறாங்க. நாமளும் கவலைப்படணும். நாமளும் அல்லாஹ் புரிஞ்சு அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவனுடைய குதிரத்து என்ன, அவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய அருள் என்ன, இதெல்லாம் நாமளும் விளங்கணும், அடுத்தவர்கள் சொல்லணும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்ம எல்லோருக்கும் உம்மத்தை பற்றி கவலைப்படக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தருள்வானாக. நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.